சக்தி என்பது மனித வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களுக்கும் பொருந்தக்கூடிய இயற்கையான உணர்வுகளின் மீது இயல்பாக படரும் பகுத்தறிவின் ஒற்றை சொல். கவிதை என்பது ஒரு குறிப்பிட்ட சொற்களின் தகவலால் கட்டுப்படுத்தப்படும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான இலக்கியத்தின் சக்தி. குறிப்பிட்ட கவிதையில் கலந்திருக்கும் கதைகளே வாழ்வியலின் உயிர் சக்தி. உயிரோடு இருத்தலே வாழ்க்கை என்பதை விட உயிரோட்டமாக வாழ்தலே இருத்தலுக்கான சிறப்பு என்பதை இலக்கியம்தான் உலகிற்கு எடுத்து சொன்னது. கவிதையே ஒரு மொழியின் ஆளுமை மிக்க இலக்கிய வடிவம். ஓர் இலக்கை நோக்கி நகரும் கதை வடிவம் ஒவ்வொரு கவிதையிலும் ஒளிந்திருக்கும் என்பதே அதன் மகத்துவம். அப்படிப்பட்ட கவிதைக்குள் ஒளிந்திருக்கும் கதைகளை எல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கப்பட்டிருப்பதே கதைப்போமா நூல்.
புதுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் வந்தவாசியை வாழ்விடமாகவும் சென்னையை வசிப்பிடமாகவும் கொண்ட இந்து Tamil திசை நாளிதழின் முதுநிலை உதவி ஆசிரியர் படைப்பாளி மு.முருகேஷ் அவர்களுக்கு இது எழுபதாவது நூல். இன்றைய இணைய உலகிலும் இலக்கிய உலகிலும் தன் படைப்புகள் மூலம் நன்கு அறியப்பட்டவர். தாமு ஏகாச விருதுகள் உட்பட இதுவரை இருபதுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றிருப்பதுடன் இந்திய அரசால் இலக்கியத்திற்காக வழங்கப்படும் உயரிய விருதுகளில் ஒன்றான பால சாகித்ய புரஸ்கார் விருதை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தனது சிறார் இலக்கியத்திற்காக பெற்றவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.